நிறைய வீடியோஸ்.
சார், அது இல்ல, சேகர்பாபு வந்து ஒரு அமைச்சருக்கான அந்த தகுதி இல்லைன்னு தோணுது அவருடைய நடவடிக்கைகள்.
போடா வாடான்லாம்
ஏன்னா தமிழிசை அக்கா அவங்க ஏற்கனவே பிஜேபி தலைவராக இருந்தவங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு மாநிலத்துல கவர்னரா இருந்தவங்க. அவங்க கோயிலுக்கு போகும்போது யாரோ ஒருத்த மாதிரி டீல் பண்றது ஒரு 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 கேவலமா அந்த செய்கை இருக்குல்ல. அவங்க கவர்னர் இருந்தவங்க, அவங்க கோயிலுக்குள்ள போறது அது ஒரு ஒரு மரியாதை என்ன பேசுறதுல. சரி ஓகே, அவங்கள அவ்வளவு சொல்றதுக்கு போகலான்ட்டு உதயநிதி ஸ்டாலின் நம்ம முதல்வரோட ஒய்ஃப் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை கோயிலுக்கு நீங்க போறீங்க? அவங்க கூட எத்தனை பேர் உள்ள போறாங்க? சட்டம் ஒண்ணா இருக்கணும் சார். அப்ப தமிழிசை அக்காவுக்கு நீங்க என்ன, நீங்க மட்டும் கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி உதவி அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்களையும் அதே மாதிரி பண்ணணும். நீங்க ஒரு அமைச்சர்னா நீங்க எல்லாத்தையும் ஒண்ணா பாருங்க. அங்கே மட்டும் படைசுக்குள்ள போறீங்க, துர்கா மடத்துக்குள்ள நீங்க போறீங்க, எத்தனை பேர் கூட போறீங்க? அப்ப ஆளுங்கட்சின்னா உங்களுக்கு கோயில் உங்க சொந்தமா? தமிழிசை அக்காவுக்குன்னா கோயில் சொந்தம் இல்லையா? இல்ல இல்ல, ஒரு இன்னும் கவர்னர் போய் எவ்வளவு ஒரு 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 சல்லித்தனமா டீல் பண்றீங்க. அப்புறம் அங்கே பாதி இதுன்னு சொல்லிட்டு சார், என்ன சார் நீங்க சோத்து திம்பியா? அது என்ன வார்த்தை? அது என்ன வார்த்தை? அது இது ஒரு அமைச்சர் பேசுற வார்த்தை? அது தெருவில் பொறுக்கி பேசுற வார்த்தை இதெல்லாம்.
சார், கடைசி கொஸ்டின் சார். பராசக்தி கதாநாயகி வந்து ஸ்ரீலீலா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனநாயகம் படம் போய் பார்க்காதீங்க, பாக்குறதா ஒரிஜினல் படம் போய் பாருங்க, பாலாஜி படம் போய் பாருங்க, உங்களுக்கு எங்க படத்தை தாண்டி அந்த படம் பாக்குறதா இருந்தா வேற படம் போய் பாருங்கன்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
அவங்க ஒரு அந்த நடிகைங்க ஆர்டிஸ்டுங்க அந்த படத்தை நடிச்சிட்டாங்க, சம்பளம் வாங்கிட்டாங்க. வாங்க சம்பளத்துக்கு அவங்க வந்து ஒரு விசுவாசமா கூவுறாங்க. இதெல்லாம் பெருசா எடுத்துக்கூடாது. இதெல்லாம் வந்து சொல்லட்டும்.
சார், ஒரு மேடையில சொல்றாங்க சார், ஒரு பெரிய ஆக்டர்
சொல்லட்டுங்கிறேன். அதுக்கு பெருசா எடுத்துக்கூடாது. நம்ம சொல்றத அவங்க வந்து எப்பவுமே இந்த படத்தை பாருங்க, இந்த படத்தை பார்க்க சொல்லக்கூடாது சார்.
ரீமேக் படங்களை பார்க்காதீங்க அவங்க தெளிவா சொல்றாங்க சார்.
அப்படின்னா நீங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில உங்களை பிளாக் பண்ணிட வேண்டியதான். தமிழ் படத்தை இந்த எங்களுக்கு பராசக்தியும் தமிழ் படம், ஜனநாயகம் தமிழ் படம். எங்க சினிமாக்காரனா எல்லாருக்குமே ரெண்டு படமும் ஓடணும், ரெண்டு படமும் வெற்றி அடையணும். ஒரு படம் வெற்றி அடையணும், ஒரு படம் தோக்கணும் யாரும் நினைக்கக்கூடாது. இப்ப பராசக்தி குரூப்பை சேர்ந்தவங்க அவங்க சரி யாரா தான் சரி, ஜனநாயகம் தோக்கணும்னு நினைச்சாலும் அது வந்து சரியான நோக்கம் இருக்காது. அதே மாதிரி இங்க இவங்களும் இப்ப பராசக்தி தோக்கணும்னு நினைக்க கூடாது. ரெண்டு வெற்றி அடையணும், ரெண்டு வெற்றி அடைஞ்சா எங்களுக்கு சினிமா துறைக்கு நல்லது. ரெண்டு படம் வெற்றி அடைய என் வாழ்த்துக்கள். அவங்க ஸ்ரீலீலா சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்கோனா, அவங்க பேச்சு கேட்டலாம் யாரும் படம் பார்க்கணும் பார்க்கணும் யாரும் முடிவு பண்றது இல்ல. நம்ம முடிவு பண்றோம் எந்த படம் பார்க்கணும், எந்த படம் எத்தனை முறை பார்க்கணும் நம்ம முடிவு பண்றோம். ஸ்ரீலீலா சொல்றது அதெல்லாம் விட்டுருங்க.